நயன்தாராவிடம் 5 கோடி கேட்கவில்லை என்று சந்திரமுகி படக்குழு விளக்கமும் அளித்துள்ளது. நயன்தாராவின் ஆவணப்படத்தில் சந்திரமுகி பட காட்சிகளை பயன்படுத்தியதற்காக ரூபாய் 5 கோடி இழப்பீடு கேட்கவில்லை என்று படக்குழுவினர் விளக்கம் அளித்துள்ளனர். நயன்தாராவுக்கு தாங்களே அனுமதி அளித்துவிட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். நயன்தாராவின் பிஹைண்ட் the fairy del என்ற ஆவணப்படம் நவம்பர் 2024இல் நெட்ஃபிளிக்ஸில் வெளியானது. அதில் நானும் ரவுடிதான் படத்தில் இருந்து 3 வினாடி காட்சியை பயன்படுத்தியதால் தனுஷ் நயன்தாரா இடையே மோதலும் ஏற்பட்டது. இந்நிலையில் மற்றொரு சர்ச்சையும் இந்த விஷயத்தில் உருவாகியுள்ளது. யூடியூப் சேனல் ஒன்றில் பேட்டியளித்த நடிகர் சித்ரா லட்சுமணன், நயன்தாராவின் ஆவணப்படத்தில் சந்திரமுகி படத்தின் சில காட்சிகள் பட தயாரிப்பாளர்கள் அனுமதி பெறாமல் சேர்க்கப்பட்டதில் அதிருப்தி அடைந்ததாக தெரிவித்தனர். இதிலிருந்துதான் புதிய சர்ச்சை கிளம்பியுள்ளது. அதாவது 2005ஆம் ஆண்டு வெளியான சந்திரமுகி படத்தில் ரஜினிகாந்துக்கு ஜோடியாக நடிகை நயன்தாரா நடித்திருந்தார். இந்த படத்தில் வரும் காட்சியை நயன்தாரா தனது ஆவணப்படத்தில் அனுமதி பெறாமல் பயன்படுத்தியுள்ளார். அதற்காக சந்திரமுகி படக்குழு நயன்தாராவிடம் ரூபாய் 5 கோடி இழப்பீடு கேட்டிருக்கிறது என்று சமூக வலைதளங்களில் தகவலும் பரவியது. ஆனால் சந்திரமுகி தயாரிப்பாளர்கள் நயன்தாரா மீது எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கப் போவதில்லை என்று கூறியுள்ளனர். 5 கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டதாக வெளியான செய்தியும் நிராகரித்துள்ளனர். ஆவணப்படத்தில் காட்சிகளை பயன்படுத்த அனுமதி வழங்கியதாகவும் தெரிவித்துள்ளனர். முன்னதாக நானும் ரவுடிதான் படத்தின் சில கிளிப்புகளை பயன்படுத்தியதற்காக நயன்தாரா மற்றும் அவரது கணவர் விக்னேஷ் சிவனுக்கு எதிராக நடிகர் தனுஷ் வழக்கு தொடர்ந்தார். 3 வினாடி வீடியோவை பயன்படுத்தியதற்காக தனுஷ் 10 கோடி ரூபாய் நஷ்டீடு கேட்டு நோட்டீஸும் அனுப்பினார். இந்த வழக்கு நவம்பர் 27, 2024 அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டது. அப்போது ஆஜரான நயன்தாராவின் வழக்கறிஞர் தாங்கள் காப்பிரைட் சட்டத்தை மீறவில்லை என்றும் கூறினார். ஆவணப்படத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள காட்சிகள் தங்கள் தனிப்பட்ட சேமிப்பில் இருந்தவை என்றும் தனுஷின் நிறுவனத்திற்கு சொந்தமானவை அல்ல என்றும் கூறினார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.